My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது லவ், அதாவது காதல் அனாட்டமி வச்சு சொல்ல போகிறேன். என்னங்க இதுவரைலாம் காதல் ஒரு புனிதமானது, காதலை பற்றி கவிஞர்கள் நிறையா கொட்டின்னு இருக்கிறானுங்க, எழுத்தாளர்கள் அதை தாண்டி கொட்டுறானுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காதல் வந்து ஒரு உடல் கூறியல்னு நம்ம சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், இது உடல் சம்மந்தப்பட்ட ஒன்று தான். இதை பற்றி விளக்கமாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே அப்படின்னா, நம்முடைய உடலில் ஹார்மோன்கள் உருவாகுது. அது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே, அதாவது பெண்கள் பூப்படையுது அப்படின்றாங்க, ஆண்களுக்கு மீசை அரும்புவது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டங்களில் தான் ஸ்டார்ட் ஆகுது இந்த காதல்ன்ற ஒரு வேர்டு. அதுக்கு முன்னாடி அது உருவாகலை. அபோவ் செவன்ட்டி வரலாம் கூட ஒரு சிலருக்கு இருக்குது. ஏன் அந்த அளவுக்கு இருக்கிற அந்த காதல் வந்து புனிதமானது அதுன்னு சொல்கிறத விட, இது யார் யாருக்கு உருவாகும் அப்படின்னா, ஆண் பெண்ணுக்கு இது மட்டும்தான் உருவாகுமா அப்படின்னு பலர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஆண் இன்னொரு ஆணுக்கும், அல்லது ஒரு பெண் இன்னொரு பெண்ணோடையோ, அல்லது ஒரு ஆண் மூன்றாம் பாலினமோ ஒரு பெண் மூணாம் பாலினத்திலோ கூட இந்த காதல் உருவாகும். அதுக்கு அடுத்தது, இந்த காதலால் ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் அது காதல் வருமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. இல்லை, ஒரு ஆண் பல பெண்ணோட, ஒரு பெண் பல ஆண்கள் கூட காதல் வரும். இது என்னங்க இந்த காதலை பற்றி இந்த அளவுக்கு சொல்கிறீங்களே அப்படின்னா, இது என்ன உலக அளவில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் குறிப்பாக ஒரு சிலர் மட்டும் நமக்கு பொருந்தாத ஒரு சிலர் இருக்கலாம், அதை தவிர்த்துட்டுங்க. அப்போ இந்த ஒரு ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தான் காதல் அப்படின்றதுலாம் கிடையாது. இது ஒருத்தவங்களை பார்த்தோன்னே ஸ்பார்க் வரும். அந்த ஸ்பார்க் பார்த்தீங்கன்னா தான் உடனே அவங்களுக்கு அந்த காதல் உணர்ச்சி வரும், இவங்க கூட நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் தப்பு. எல்லாரையும் பார்த்தோம் ஸ்பார்க் வர்றதில்லை, ஒரு சிலருக்கு ஸ்பார்க்குன்ற வேர்டே வர்றதில்லை அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா இதுதான் காதலும் போது இப்படித்தான் இந்த காதல் வருது அப்படின்னு சொல்ல முடியல. அதாவது இந்த அளவுக்கு ஒரு காதலை இந்த உணர்ச்சிகளை வேறு விதமாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு சிலர் படிக்கும்பொழுது அந்த படிப்புலேயே ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த காதல்ன்ற வேடை வராது. அல்லது தன்னுடைய தொழிலில் இல்லை தன்னுடைய வேலையில் மும்முரமாக இருக்கிறாங்க, அதை அதையே கவனமாக செலுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த காதல் வரதில்லை.
கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு இந்த காதல்ன்ற வேர்டை வரதில்லை அப்படின்றது தான் உண்மை. இதை கேட்கும்பொழுது என்னங்க, ஒரு ஆணுக்கு காதல் வராதா அல்லது ஒரு பெண்ணுக்கு காதல் வராதா, ஒரு மூன்றாம் பாலினத்துக்கு காதல் வராதா அப்படின்னா எல்லாருக்குமே இந்த காதல் வருவது இல்லை. இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம். அதை விட்டுட்டு காதல் வராதவங்களாம் பிரயோஜனம் இல்லாதவங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்களுக்கு அந்த உணர்ச்சிகளை அதில் வரக்கூடிய அந்த செயல் அது வந்து நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். புரியுதுங்களா? அதனால் இந்த காதல்ன்ற வேர்டை வந்து ஒரு தப்புன்னு நான் சொல்ல, இதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவருடைய வாழ்க்கை கெடுத்துக்கிறாங்க. அதுதான் எனக்கு வேதனையாக இருக்குது. அதனால் இந்த காதல் அப்படின்ற வேர்டை கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அது காமத்துடைய ஒரு தொடர்புடையது அப்படின்னு தான் எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்காங்க. இது காமத்துடைய தொடர்பு இருந்தாலும் இது வந்து ஒரு தனிப்பாட்டாக அது இருக்குது. அதுதான் உண்மை. காதல் வந்து ஒரு தனிப்பாட்டு, இது வந்து காமத்தோட சேர்ந்தது இல்லை அப்படின்றதான் என்னை பொறுத்தவரை சொல்ல முடியும். ஏன்னா இந்த காதல் எல்லார் மேலேயும் வருது. ஒரு சிலர் அம்மா மேலேயும் வரும், பெண்கள் அப்பா மேலேயும் வரும். அதெல்லாம் கூட காதல் தான். ஆனால் அது வந்து உடனே செக்ஸுவலாக அப்படின்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அதுக்கடுத்தது இது போல் நண்பர்கள் கூட ஒரு சிலருக்கு அந்த லவ் வரும். இவன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கள அவங்க கூட்டமாக தான், அவங்க கூட தான் நான் பேசுவோம், அவங்க கூட தான் நான் பழகுவோம், அவங்க கூட தான் நான் சாப்பிடுவேன், அவங்க கூட தான் தூங்குவேன் அப்படின்ற ஒரு சில நண்பர்களையும் அந்த லிஸ்ட்டில் சேர்க்கலாம். இது வந்து காதல் அப்படின்ற ஒன்றும் இல்லை, இந்த காதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நட்பு அப்படின்றதையும் நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இது வந்து நான் சொல்கிறது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் மட்டும். ஆண் ஆண்னு சொல்லும்போது அதில் பெண்ணும் வராங்க, பெண்ணும் வரும்போது சொல்லும்போது அது ஆண்லேயும் வராங்க. அதையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் வந்து காதல்ன்ற வார்த்தையை ஏதோ அது செக்ஸுவலான வேர்டு அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு அதுவும் ஒரு நம்முடைய உடம்புல அது ஹார்மோன்களுடைய கூறுன்றதை புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாது இந்த வாழ்க்கையை உங்களுடைய பாழ்படுத்திக்காத ஒரு வாழ்க்கையை உருவாக்கிக்கோங்க. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.